அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். இந்த வாரம் ராசி பலன்களை பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ரெண்டே கால் நாள் ஒரு வீட்டில் இருப்பார். புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா? பாருங்கள், இந்த கடகராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல சனி, அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதால ரொம்ப பயந்து போய் ரொம்ப நடுங்கி போய் இருக்கிறீங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டாம். சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார். ஆனால் ஒரு சுபீட்சமான நேரம் வந்தாச்சு உங்களுக்கு. எப்படின்னா, குரு எப்போ பயிற்சி ஆனாரோ குரு பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். பதினோராம் இடத்துக்கு வந்த குரு உங்களுக்கு நல்லதே செய்வார். அதுவும் யார் அவர்? பாக்கியாதிபதி. ஒன்பது குடையவன் பதினொன்றில் கொடுத்து வைக்கணுங்க. இனி இந்த கடகராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியம் கைகூடும், நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிறைய தொய்வுகள், சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது பணப்புழக்கம் இருக்கும், பண வரவு இருக்கும், சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பு மடங்காக இருக்கும், மகிழ்ச்சி என்பது ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடிய சுக்கிரனும் பதினோராம் இடத்துல. அப்போ லட்சுமி கடாட்சம் என்பது உங்களுக்கு நிறைவான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதனும் அங்கே தான் இருக்கார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம மனையை சனி பகவான் பார்க்கிறார்.
சூரியன் வீட்டை சனி பார்ப்பது, அதுவும் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை பார்ப்பது என்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் கூட செய்ய, பணப்புழக்கம் இருக்கும், பண வரவு இருக்கும்னு சொன்னோம். ஆனால் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்குமா என்று எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால உங்களை உங்களுக்கு ஒரு அவமரியாதை கூட ஏற்படலாம் சில இடம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லோருமே சண்டைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது பாசிட்டிவ் திங்ஸ். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும். நீ ஒரு சிலருக்கு நீண்ட தூர ப பிரயாணத்திற்கான அடித்தளத்தை அமைத்து கொள்வீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு கிடைச்சி சம்பாத்தியத்தை கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நாளுக்குடைய சூரியன், அதாவது நாளுக்குடைய சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு. தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் சொத்து வாங்க, மனை வாங்க, வீடு வாங்க, ஃப்ளாட் கட்ட, இப்படி ஏதாவது ஒரு நல்ல சுபீட்சமான சுப வேலையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்க, அஞ்சாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார். பிரச்சனையான காலம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை. சந்தோஷம் என்பது துளி கூட உங்களுக்கு இல்லாமல் இருந்து வந்தது. ஆனால் இப்போ அதே சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது என்னதான் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் முடிவில் குரு பார்வை என்பது ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை தருவதால் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் இருந்து வந்த இடர்பாடுகள் அகலும்.
அதே நேரத்தில் உங்களுக்கும் அந்த மன சஞ்சலங்கள் விலகி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து, மனம் விட்டு பேசி, ஈகோவை விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய காலம். நண்பர்கள் கூட உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்வ செய்யும் இடத்தில் கூட்டாளிகளும் நீங்களும் ஓரளவுக்கு ம மன ஒற்றுமையோடு வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணம். இருந்த போதிலும் இந்த எட்டாம் இடம் சனி பகவான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க. இந்த சனி பகவான் அவருடைய வேலையை அவருடைய கடமையை செய்வார். இருந்தாலும் குரு உங்களுக்கு அதை தாண்டி பெரிய லெவலில் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்திருக்கிறார். நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. மற்றபடி உங்களுக்கு ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தைக்கும் உங்களுக்கும் சில இட நேரங்களில் மனஸ்தாபங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் சிரமப்பட்டு வேலை பார்க்கணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். கடன் காட்சிகள் குறைஞ்சி பல மலமலன்னு குறைஞ்சி உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷகரமான ஒரு வாரமாக அமையும். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.